அவனும் நானும் அத்தியாயம்-பதினேழு. சௌமியின் வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் வெகுவாகவே காயப்பட்டு போனவள் அன்றைய இரவு முழுவதுமே அதையே மீண்டும் மீண்டுமாய் நினைத்து நினைத்து கண்ணீரினால் தலையணையை நனைத்து கொண்டிருந்தாள். அவளது உடலும் உள்ளமும் இந்த நிகழ்வினால் மிகவும் சோர்ந்து போனதாலோ என்னவோ அதிகாலையில் அவளின் உடல் உயர் கொதிநிலையினை அடைந்திருந்தது. காய்ச்சலின் தாக்கமும் மனதில் குடியிருந்த கவலையும் அவளை ஒரு சேர தாக்கியதில் மிகுந்த பலவீனத்திற்குள்ளான அவளிற்கு வைத்தியரிடம் சிகிச்சை எடுத்தும் கூட குணமாகவில்லை. உடலில் தோன்றும் வலிகளுக்கு தானே மருந்திட முடியும், உள்ளத்தில் தோன்றிடும் வலிகளுக்கல்லவே. இதற்கு முன் அவள் இப்படி காய்ச்சல் என்று படுத்து காணாத அவளின் பெற்றோர்கள்தான் துடிதுடித்து போய்விட்டார்கள். என்னதான் அவளை ஒருவர் மாறி ஒருவர் அருகிலிருந்தே கவனித்து கொண்டாலும் அவள் தான் தேறி வருவதாகவே இல்லை. ஆனால் அவளின் இந்த சுகவீனம் கூட ஓர் விதத்தில் நல்லதாகவே அவளிற்கு அமைந்தது. மூன்று நாட்களாக அவள் கல்லூரிக்கு வராததால் அன்று அவளை தேடி வீட்டிற்கே வந்திருந்தாள் சௌமி. வாமா உட்காரு, நல்லா இருக்கியா? நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன்மா. ஆனால் கீர்த்து எங்க? மூணு நாளாய் ஆளை காணவே இல்லை. கால் பண்ணால் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. வீட்டு நம்பருக்கும் லைன் கிடைக்கல. அதான் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு நேராகவே வந்துட்டேன். எங்கே அவள்? வீட்டில் இருக்காளா இல்லையா? என்று அவள் இடைவேளையின்றி பேசிக்கொண்டே செல்லவும், அது சரி, கொஞ்சம் என்னையும் பேச விடுமா, அப்போதானே என்னாலையும் என்ன ஏதுன்னு சொல்ல முடியும். ஹஹா, மன்னிச்சிருங்கம்மா, இனி நான் வாயை திறக்க மாட்டேனாக்கும் என்றவாறே அவள் இரு கைகளாலும் வாயை பொத்தி கொள்ளவும் அவளது குறும்பில் புன்னகைத்தவர் சிரிப்பு லேசாய் அடங்கியதும் விஷயத்துக்கு வந்தார். நான் உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். அவளுக்கு மூணு நாளாவே சரியான காய்ச்சல், மருந்தெடுத்தும் குணமாகலை. நாளைக்கும் குறையலைனா மறுபடியும் தான் கொண்டு போய் காட்டணும் போல. என்னம்மா சொல்கிறீங்க? எனக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தால் முதலே வந்திருப்பேன்மா என்றவாறு இருக்கையிலிருந்து எழுந்தவள் விறுவிறுவென்று மாடிப்படிகளில் ஏறி கீர்த்தனாவின் அறையினை சென்றடைந்தாள். அங்கே அவள் கண்ட காட்சியே அவள் மனதினை உருக்க கீர்த்தனாவின் உறக்கம் கலையாத வண்ணம் அருகில் போய் சத்தமின்றியே நின்று கொண்டாள். ஆனால் அவளின் அரவம் உணர்ந்து லேசாய் கண் விழித்தவள் நடுங்கிக் கொண்டிருந்த உதடுகளை அடக்கி சௌமி என்று அழைத்தாள். அழைத்தவாறே அவள் எழுவதற்கு முயற்சிக்கவும் அவளுக்கருகே சென்று அவளின் தலையினை தன் மடி மீது தாங்கிக் கொண்டாள் சௌமி. இப்போவாச்சும் என் மேலே இருந்த கோபம் போயிடுச்சா? இல்லை திட்டினது பத்தாதுன்னு இன்னைக்கு என்னை அடிக்க வந்திருக்கியா? இப்போ மட்டும் நீ வாயை மூடிட்டு பேசாமல் இருக்கலைனா நீ சொன்னது தான் இங்கே நடக்கும். உன்கிட்ட பேசாமல் என்னால் மட்டும் எப்படிடே இருக்க முடியும்? அன்னைக்கு ஏதோ வருத்தத்தில் பேசிட்டேன். ஆனால் அதுக்காக அன்னைக்கு பூராவும் எவ்வளவு வருத்தப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவ, இதை மட்டும் என்கிட்ட இருந்து மறைச்சால் கோபம் வராதா? அந்த கோபத்திலேயும் வருத்தத்திலேயும் ஏதோ கொஞ்சம் அதிகமாகவே பேசிட்டேன். அன்னைக்கே என்னை கொஞ்சி கெஞ்சியாவது சமாதானப்படுத்துவியா? அதை விட்டுட்டு இப்படி காய்ச்சல்னு படுத்திருந்தால் என்னடி அர்த்தம்? அவ்வளவுதானே, இப்போ பாரு உன்னை எப்படி சமாதானப்படுத்துறேன்னு என்றவாறே மீண்டும் எழ முயற்சித்தவளை அடக்கியவள், முதல்ல ஒழுங்காய் குணமாகிற வழியை பாரு, அதுக்கப்புறம் என்னை சமாதானப்படுத்திக்கலாம். அதான் இப்போ நீ வந்துட்டா இல்லை, காய்ச்சல் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் எப்படி ஓடுதுன்னு மட்டும் பாரு என்றவள் தலையணையை முதுகிற்கு கொடுத்து கட்டிலில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். அப்போது சரியாக பார்வதியும் தேநீரோடு உள்நுழைந்து கொண்டார். ஃப்ரெண்டை கண்டதும் தான் மேடமுக்கு உணர்வே வந்திருக்கு போல என்றவாறே தேநீரை இருவரிடம் கொடுத்தார். அவர்கள் இருவரும் பேசிக்கொள்வதற்கான தனிமையை கொடுத்து விலகி சென்றார். அவர் வெளியேறியதும் சௌமியின் கைகளை இறுக்கமாக பிடித்து தன் கைகளிற்குள் வைத்து கொண்டவள் அப்படியே பேச ஆரம்பித்தாள். உன்கிட்ட சொல்லாமல் மறைச்சது தப்புதான், சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் இல்லை. நானே இந்த விஷயத்தில் இன்னும் ஒரு தெளிவிற்கு வரலை. அவனை எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு என்றது உண்மைதான். கல்லூரிக்குள்ளே நுழைஞ்ச அடுத்த வினாடியிலிருந்து என்னோட கண்கள் அவனை மட்டுமே தான் தேடுது என்றதும் உண்மைதான். ஆனால் இது எல்லாத்துக்குமே பெயர்தான் காதலான்னு கேட்டால் அதுக்கான பதில் என்கிட்ட இல்லை. இப்படி நானே ஒரு தெளிவான முடிவில் இல்லாதப்போ அதை பற்றி உன் கூட ஆலோசிக்க நான் விரும்பல சௌமி. மற்றபடி உன்கிட்ட இருந்து மறைக்கணும் என்கிற எண்ணமெல்லாம் எனக்கு இல்லை. இந்த விஷயத்தில் நான் உன்னை ரொம்பவே காயப்படுத்தியிருக்கேன்னு தெரியும். இது எல்லாத்துக்குமே சேர்த்து என்னை மன்னிச்சிரு ப்ளீஸ். ஆனால் நான் காயப்பட்டதை விட அதிகமாய் நீதான் காயப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரியும் கீர்த்து. அதனால் நீயும் என்னை மன்னிச்சிரு என்றவள், சரி இப்போ உன்கிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். எப்போ இது எல்லாத்துக்குமே பெயர் காதலுன்னு உன்னோட மனசு உன்கிட்ட சொல்லுதோ அது வரைக்கும் நான் இதை பற்றி உன்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன். அது யார் எவருன்னு நீ எதுவுமே என்கிட்ட சொல்ல வேண்டாம். ஆனால் காதல் தானே தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்கிட்ட இருந்து மறைச்ச அப்புறம் உன்னை என்கிட்ட இருந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாதாக்கும் என்று அவள் ஏதோ வில்லி போல் பேசிட முயற்சிக்கவும் அதில் விழுந்து விழுந்து சிரிக்க தொடங்கிவிட்டாள் கீர்த்தனா. அவள் சிரிப்பதையே சௌமி முறைத்து பார்த்து கொண்டிருக்க அவளோ சிரிப்பினை ஒரு வழியாய் முடித்து கொண்டு நிமிர்ந்தாள். இப்போ நான் சொல்கிறதை நீ நல்லா கேட்டுக்கோ. இதுதான்னு என்னைக்கு என்னோட மனசு சொல்லுதோ அன்னைக்கு என் காதலையும் காதலுக்குரியவனையும் தெரிஞ்சுக்க போகிற முதல் ஆள் நீயாக தான் இருப்பாய், சரியா? ஆனால் அப்படி ஒரு நாள் என்றுமே அமையப்போவதில்லை என அறியாத அந்த இருவரும் புன்னகையோடு ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டார்கள்.
சௌமி வந்து சென்ற அன்றே அவளின் காய்ச்சல் குணமாகி இருந்தாலும் இரண்டு நாட்கள் ஓய்வெடுத்துவிட்டு அடுத்த வார ஆரம்பத்தில்தான் அவள் கல்லூரிக்கு வந்திருந்தாள். ஆனால் கடந்த வாரம் முழுதும் அவனும் கல்லூரிக்கு விடுப்பெடுத்திருந்ததால் அவளின் சுகவீனம் தொடர்பில் அவனும் எதையும் அறிந்திருக்கவில்லை. கல்லூரியின் வாசலை கடந்து அவள் வரவும் அவளோடு வந்து தானும் இணைந்து கொண்டான் Krish. Hello madam, good morning. Hey hi, very good morning. அப்புறம் மேடமோட காய்ச்சல் எல்லாம் குணமாயிருச்சா? ம், பார்த்தால் எப்படி தெரியுதாம்? ம், காய்ச்சல் வந்த ஆள் மாதிரியே தெரியலை என்று அவன் புருவத்தை உயர்த்தி புன்னகைக்கவும் அவனோடு இணைந்து தானும் புன்னகைத்தவாறே திரும்பியவள் தூரமாய் நின்று நண்பன் ஒருவனுடன் உரையாடி கொண்டிருந்த அவனை கண்டுகொண்டாள். அவள் எதிர்பார்த்தது போலவே அவனது விழிகள் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தன. ஆனால் வழமையான அவனின் வருடலிற்கு பதில் அந்த விழிகள் இரண்டும் கோபத்தை காட்டிக் கொண்டிருந்தன. அதில் அவளது மனம் ஓர் நொடியிலேயே வாடிப்போனது. என்ன இவன், ஒரு வாரம் கழிச்சு இன்னைக்கு தான் பார்க்கிறேன். சிரிச்ச மாதிரி முகத்தை தான் வச்சிருக்க முடியல. அட்லீஸ்ட் அந்த இரண்டு கண்ணாலவாச்சும் சிரிக்கலாம் தானே. அதை விட்டுட்டு உருன்னு முறைச்சு பார்த்தால் என்ன அர்த்தமாம்? கடுவன் பூனை, கடுவன் பூனை என்று தனக்குள்ளாகவே அவனை திட்டி தீர்த்து கொண்டாள் அவள். ஆனால் அவளின் அருகே எதையோ பேசியவாறே வந்தவனிற்கு அது விசித்திரமாக தெரியவும், ஹலோ, என்ன உங்களுக்கு நீங்களே பேசிட்டு வர்றீங்க? ஆ, அது அது ஒன்றுமில்லையே என்று அவள் சமாளிக்க முயன்று கொண்டிருக்கவும் நல்ல வேளையாக சௌமி அங்கே வந்து சேர்ந்தாள். ஹலோ கிருஷ்ணா சார், ஏன் எங்கள் கூடவெல்லாம் கதைக்க மாட்டீங்களா? கீர்த்துவோட மட்டும்தானா? அது சரி, உங்கள் ஃப்ரெண்ட் அப்படியே பேசிட்டாலும் எப்போவுமே பொண்ணுங்க கொஞ்சம் அதிகமாகவே பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்களே, ரொம்பவுமே அமைதி. ஹஹா, அவள் கொஞ்சம் அப்படிதான். ஆனால் அவள் கூட ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களுக்கு தான் தெரியும் அவள் எவ்வளவு கலகலப்பானவன்னு. அவர்கள் இருவரும் அவளை பற்றி பேசியது எதுவுமே அவளின் காதினில் ஏறவில்லை. அவளின் பார்வை திரும்பி அவனையே பார்த்து கொண்டிருந்தது. அவளின் பார்வைக்கு எப்போதும் பதில் பார்வை புரிபவன் அன்று வேண்டுமென்றே வேறுபுறமாய் திரும்பி நின்று கொண்டான். அது அவளின் மனதில் எதுவென்றே சொல்ல முடியாத ஓர் தவிப்பினை ஏற்படுத்தி சென்றது. அவள் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டிருந்ததையே கிரிஷ் கவனித்தவனாய், என்ன அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க கீர்த்தனா? யாரையாச்சும் தேடுறீங்களா? ஆ, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, யாரோ கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு அதான்.
ஓ ஓகே என்றவன் அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டான். அவன் சென்றதும் தாமதமின்றி சௌமி அவளை கேலி பண்ண ஆரம்பித்து விட்டாள். என்ன வந்ததுமே மேடமோட கண் இரண்டும் அவனுடைய காதல் விழிகளை தேட ஆரம்பிச்சிருச்சு போல என்றவாறே அவள் கண்ணடிக்கவும், போடி நானே கடுப்பில் இருக்கேன், நீ வேற, வா கிளாஸுக்கு போகலாம். சரி சரி வா போலாம். கீர்த்தனாவின் மனம் அவனின் விழிகளில் தெரிந்த கோபத்தினையே எண்ணிக்கொண்டிருந்தது. அதற்கான காரணத்தை ஆராய்வதற்குள்ளாகவே அவள் வகுப்பினை வந்தடைந்து விட்டதனால் அதனை அப்போதைக்கு தள்ளி வைத்தவள் தோழிகளோடு இணைந்து கொண்டாள். என் விழி இரண்டும் உன்னை மட்டுமாகவே தேடி அலைபாய்கையில் நீயோ முகத்தினை திருப்பி விழிகளை மறைத்து கொள்வதுதான் ஏனடா?